கடுமையான வெயில் தாக்கம் குறைந்தபட்சமாக இந்த ஒரு வாரம் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் மக்களுடைய தாக தீர்ப்பதற்கு இந்த மாதிரியான தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டும் என்று மாண்புகள் இதே இதை குறைச்சதில் அம்மா அவர் ஏற்கனவே எங்களுக்கு வலியுறுத்திருக்கிறார் செங்கல் வந்து சொன்னா வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தான கேரண்டி கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள் அதன்படி ஒவ்வொரு கோடை காலத்திலும் தண்ணீர் பந்தல் திறந்து பிரதமர் நரேந்திர மோடி மீசடி பேட்டியில அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசு தவறா பயன்படுத்தல எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு

செங்கல் வந்து கஸ்டமருக்கு நாம கேரண்டி கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆர் டி எம் கம்பிகள்